ஃபர்ஸ்ட் வந்து ஏன் மேம் சூசைடுன்ற ஒரு அந்த ஜோன்குள்ள போறாங்க?
Suicide அப்படின்றது வந்து காமனாக எடுத்துக்க முடியாது. அது ஒரு பர்சனுடைய ஹேண்ட்லிங் கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்குது. இன்னொன்று, சம்டைம்ஸ் பிரெயின் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்லேயே அவங்களுக்கு ஏற்படுற மாற்றங்கள், நம்ம இல்லாமல் போயிட்டோம்னா மற்றவங்களுக்கு இந்த கஷ்டம் இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களே இந்த சூசைடை வந்து ஒரு ஃபேக்டராக எடுத்துக்கிறாங்க, ஒரு சொல்யூஷன் ஃபேக்டராக யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது கிடையாது. எப்போவுமே டல்லாகவே இருக்கு, நான் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியல அப்படின்லாம் அவங்க சொன்னாங்கன்னா தென் அவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் தேவை அப்படின்றது கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரு சேஞ்ச் இருக்குன்ற தெரிஞ்சுக்கிட்டாலே I think இந்த மாதிரியான ஒரு டிராஸ்டிக் டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவங்கள நம்ம வெளியே கொண்டு வரதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி.
vj chitra அவங்க இறந்த அதே டிசம்பர் மந்த்ல தான் அவங்க அப்பாவும் இறந்திருக்காங்க. ஸோ எதனால மேம் இப்படி நடந்துச்சு?
இப்போ நிறைய பேர் சொல்லும்போது அவர் ரொம்ப அதிகமாக பேச மாட்டாங்க, அவங்க நிறைய விஷயத்த சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ்டாக இருக்கிற பர்சன்னா ரொம்ப டேஞ்சரஸ். செலிப்ரிட்டிஸ் நிறைய பேருக்கு கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ்ஸும் சரி, டிப்ரெஷன் லெவலும் சரி, நார்மல் பீப்புளை விட அதிகமாக இருக்கும்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to self tune. இன்னைக்கு மனதின் மாய கண்ணாடி வித் வெண்ணிலா. அந்த நிகழ்ச்சியில எந்த டாபிக் பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வை suicide. ஸோ இதை பத்தி டிஸ்கஷன் பண்றதுக்காக psychologist வெண்ணிலா மேம் என் கூட இருக்காங்க. அவங்கள welcome பண்ணிடலாம். Hello ma'am.
Hi.
Yes ma'am, why suicide? சூசைடுன்னும் போது இப்போ நிறைய suicide வந்து நடக்குது. ஒன்று வந்து டிப்ரெஷன், அப்புறம் ஸ்ட்ரெஸ், இதனால நடக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஏன் மேம் சூசைடுன்ற ஒரு அந்த ஜோன்குள்ளே போகிறாங்க?
suicide அப்படின்றது வந்து காமனாக எடுத்துக்க முடியாது. அது ஒரு பர்சனுடைய ஹேண்ட்லிங் கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்குது. இன்னொன்று, சம்டைம்ஸ் பிரெயின் நியூரோ டிரான்ஸ்மிட்டர்லேயே அவங்களுக்கு ஏற்படுற மாற்றங்கள், சில ஹாப்பி ஹார்மோன்ஸோடைய டெஃபிஷியன்சி, செரோட்டனின் அந்த மாதிரியெல்லாம் இல்லை அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் அவங்க தொடர்ந்து சந்திக்கிற விஷயங்கள், அவங்களுக்கு ஏற்படுற அந்த மனவலி, அதனால அவங்களுக்கு ஏற்படாத இல்லை கிடைக்காத ஒரு சப்போர்ட், இல்லை அவங்களுக்கான ஒரு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிக்க முடியாத அளவுக்கான ஒரு ரிஸ்ட்ரிக்ஷன்ஸ், ஒரு ஸ்பேஸ் கிடைக்காத இருக்கலாம், இல்லை லோன்லினஸ்ஸாக இருக்கலாம், இல்லை யாருமே இல்லை அப்படின்றத அவங்களுக்கு அடிக்கடி அவங்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கிறதும், இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. பட் சூசைடுன்னு அவங்க தள்ளப்படுறது எப்போ அப்படின்னா, அவங்களுக்கு வந்து இனிமே எதுவுமே நம்மளுக்கு நடக்காது, இனிமே அவங்க நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்தையோ இல்லை என்னால் இதை வந்து ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்ட்டு என்னைக்கு அவங்க இதுக்கு மேலே என்னால் இதை வந்து ஒரு இதை வந்து நான் என்னால் வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டே போக முடியாது, என்னுடைய அங்கே வந்து ஒரு நம்பிக்கை அப்படின்றதே பார்க்காம ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது they get into this thought process. இந்த மாதிரி விஷயம் வந்து கரெக்டாக அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இது வந்து ஒரு சொல்யூஷனாக நீங்கள் எடுக்கவே கூடாது. அண்ட் இது என்றைக்குமே உங்களை ஒரு பிரச்சனையிலேருந்து விடுவிக்கிறதோ இல்லை, இதை வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம இல்லைன்னா அப்போ இது யார், நம்ம ஃபேஸே பண்ண வேண்டாமே, நம்ம இல்லாமல் போயிட்டோம்னா மற்றவங்களுக்கு இந்த கஷ்டம் இருக்காதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களே இந்த சூசைடை வந்து ஒரு ஃபேக்டராக எடுத்துக்கிறாங்க, ஒரு சொல்யூஷன் ஃபேக்டராக யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது கிடையாது. இன்னொன்று, டிப்ரெஷனில் இருக்கிற போதோ இல்லை அவங்களுக்கு ஏதாவது மென்டல் ஹெல்த் இஷ்யூ இருக்கும்போதோ, இந்த சுற்றி இருக்கிற அவங்கள சுற்றி இருக்கிற இமீடியட் ரிலேஷன்ஸ் இருக்காங்கல்ல, பேரண்ட்ஸோ இல்லை ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ, அதிகமாக நோட்டீஸ் பண்ணாமல் விட்டுடுறதும் இந்த மாதிரி ஃபேக்டர், அதாவது இந்த மாதிரி சூசைட்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா சில டைம் வந்து மென்டல் ஹெல்த் இஷ்யூ இருக்கும்போது அவங்களுக்கே சில டைம் தெரியாது ஏன் இந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட சொல்லும்போதோ அவங்கள வந்து நீங்கள் இம்மீடியட்டாக அட்ரஸ் பண்ணணும். ஏன்னா சம்டைம்ஸ் நான் சொன்ன மாதிரி டிஃபிஷியன்சிஸ் ஆஃப் ஹாப்பி ஹார்மோன்ஸ் இல்லை அப்படி இருக்கும்போது அவங்களால அதை எப்படி தானாக உருவாக்க முடியும்னு தெரியாது. ஆனால் எப்போவுமே டல்லாகவே இருக்க, நான் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியல அப்படின்லாம் அவங்க சொன்னாங்கன்னா தென் அவங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் தேவை அப்படின்றது ரிலேட்டிவ்ஸோ இல்லை அவங்களோட இமீடியட் ஃப்ரெண்ட்ஸு இல்லை இமீடியட் ஃபேமிலி வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஒரு சேஞ்ச் இருக்குன்ற தெரிஞ்சுக்கிட்டாலே I think இந்த மாதிரியான ஒரு டிராஸ்டிக் டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவங்கள நம்ம வெளியே கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி.
வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்பில் தான் மேம் ஒருத்தர் ஒருத்தருக்குள்ள ப்ராப்ளம் வந்ததுனால சில பேர் suicide அட்டன் பண்ணுறாங்க. உங்களுக்கே தெரியும், ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி vj chitra அவங்க இறந்தாங்க. ஸோ அவங்க இறந்து 4 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ டிசம்பர் அவங்க பொண்ணு, அதாவது vj chitra அவங்க இறந்த அதே டிசம்பர் மந்த்ல தான் அவங்க அப்பாவும் இறந்துருக்காங்க. ஸோ எதனால மேம் இப்படி நடந்துச்சு?
சித்ரா அவங்கன்ற வந்து அந்த ஆக்ட்ரஸ் பார்த்தீங்கன்னா she is a talented actress. So அவங்களுக்கு ஸ்கில்ஸ் இல்லை, அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாப்புலாரிட்டி இல்லை அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஸோ கெரியர் வைஸ் அவங்களுக்கு ப்ராப்ளம் இருந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட நம்ம பார்க்கும்போது she is very good actress, நல்ல செலிப்ரிட்டி அவங்க, அவங்களுக்கான அவங்க நல்லா வந்து ஃபினான்ஷியலாக ஸ்டேபிள் ஆகிட்டு வராங்க, டக்குன்னு வீடு வாங்கினாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம பார்க்கோம். ஸோ என்ன காரணம் இருக்கும் இவங்க suicide பண்ணிக்கிறது, எதுக்கு இப்படி சடன் அப்படின்றது நம்மளுடைய ஒப்பீனியன். பட் அவங்களுடைய மனநிலை, அதாவது ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ், மேரேஜுக்கான அந்த ப்ராசஸில் இருக்கும்போது தான் அந்த மாதிரி ஒரு முடிவை அவங்க எடுத்திருக்காங்கன்னும் போது அந்த பர்சன் பர்டிகுலர் சித்ரா வந்து ஏதாவது ஒரு கட்டத்தில், இப்போ நிறைய பேர் சொல்லும்போது அவர் ரொம்ப அதிகமாக பேச மாட்டாங்க, அவங்க நிறைய விஷயத்த சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப க்ளோஸ்டாக இருக்கிற பர்சன்னா ரொம்ப டேஞ்சரஸ். அவங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க, எதுவுமே டிஸ்கஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. Even to the close friends கிட்ட கூட அவங்க சொல்லாமல் இருந்திருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா தெரியல. Because அந்த ஓப்பன்னஸ், அந்த ஒரு ஸ்பேஸை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அண்ட் மெயின்லி செலிப்ரிட்டிஸ்ன்னு வரும்போது அவங்களுக்கான டிப்ரெஷன் லெவல் பார்த்திங்கன்னா நார்மல் பீப்புளை விட அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஏன்னா அவங்களுக்கு காம்படிஷனும் ஜாஸ்தியாக இருக்கும், அவங்களுக்கு வந்துட்டு சொசைட்டி ப்ரெஷர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும், ஃபினான்ஷியல் ப்ரெஷர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும், ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும். அது எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணிக்கிறதுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க செலிப்ரிட்டி தானே தவிர்த்து அவங்க ஒன்றும் ஒரு சூப்பர் ஹியூமன் பவர்ஃபுல்லான பர்சன்ஸ் கிடையாது. அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு ஹியூமன் தான். அப்படின்னும் போது நம்மளுக்கு ஏற்படுற அதே மனவலி, அதே ஆன்சைட்டி, அதே ஸ்ட்ரெஸ்ஸு, அதே அவமானங்கள், அந்த ஒரு ஹியூமிலியேட் பண்ணும்போது நமக்கு ஏற்படுற அந்த ஒரு மாதிரி அந்த எதுவுமே சொல்லிடக்கூடாது, ஓப்பன் அப் ஆகக்கூடாது. வீட்டுக்குள்ளே நம்மளை யாராவது புள்ளி பண்ணும்போது நம்ம உடனே எவ்வளோ ஃபீல் பண்ணுறோம், அதே மாதிரி அவங்களுக்கும் வரும் அப்படின்றத நம்ம முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கான ஹெல்ப் அவங்களுக்கும் கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து அவங்க ஃபேமிலிக்குள்ளேயே வந்துட்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ரெஷர்டாக இருக்காங்க அப்படின்றது கொஞ்ச நாளாவே அவங்க தெரிஞ்சிருக்கு. அவங்க பேரண்ட்ஸ்க்குமே ஏதோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னும் போது இம்மீடியட்டாக அவங்க வந்து பசங்க அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன். ஏன்னா பேரண்ட்ஸ்க்கு அதை கொண்டு வரக்கூடாதுன்னு கூட நினைப்பாங்க. நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நானே யோசிச்சுக்கிறேன், நான் ஹேண்டில் பண்ணிடுவேன்னு சொல்லும் போதே you should also think that அவங்கள வேறு விதத்தில் ஏதாவது ஹெல்ப் கொடுக்க முடியுமா, இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசி அவங்க கொஞ்சம் ஏதோ டிஸ்டர்ப்டாக இருக்கா, நீங்கள் என்னன்னு பாருங்கள், இந்த மாதிரிலாம் நம்ம அட்ரஸ் பண்ணலாம். பட் விஜய் சித்ரான்னு வரும்போது அவங்க வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருந்திருக்காங்க அப்படின்றது ஓரளவுக்கு தெரிஞ்சப்பட்ட விஷயம். அண்ட் அவங்க suicide வரைக்கும் போனதுக்கு கண்டிப்பாக வந்து என்ன ரீசன்னு அவங்க வெளிப்படையாகவே வரலை. ஸோ ஒரு பொண்ணு இறந்துட்டா எதனால் இறந்தா? ஏன்னா அந்த அவங்களுக்கு வந்து எந்த நோட்டும் அவங்க எழுதியும் வைக்கலை, எதுவுமே சொல்லலைன்னும் போது இதை ஃபஸ்ட்டு ஒரு கில்ட் ஃபீலிங்கை அவங்க பேரண்ட்ஸ்க்கு கொடுக்கும். நம்மளுக்கிட்ட சொல்லலை, நமக்கு சொல்லியிருந்தால் நம்ம ஏதாவது ஹெல்ப் பண்ணியிருப்போம், நம்மளுடைய இயலாமை, நம்ம வந்து இதை புரிஞ்சிக்கலையோ, நம்ம பொண்ணுக்கிட்ட வந்து நம்ம கேட்காம விட்டுட்டோமோன்ட்டு அவங்களுடைய கில்ட் ஃபீலிங் ஃபஸ்ட்டு வரும். இதை நம்ம மாற்றி இருந்திருக்கலாம், பொண்ணை நம்ம அனுப்பாமல் விட்டுருக்கலாம், இல்லை பொண்ணை நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ளே விட்டுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அவங்கள ப்ளேம் ஃபேக்டருக்குள்ளே கொண்டு போயிடுவாங்க. ஸோ இது வந்து அந்த அப்பாவுக்கு நிறைய கால அது வந்து அவங்களுடைய ஆள் மனசில் இருந்துக்கிட்டே இருந்திருக்கலாம். அதே மாதிரி இது ஒரு சூசைடல் கேஸ் ப்ளஸ் இது வந்து ஒரு மர்டர் கேஸாக வந்துட்டு காட்டப்பட்டது. அது இவங்க டவுட் பட்டதும் இவங்க வந்து கேஸ் கொடுக்குறாங்க.
ம்.
ஸோ கேஸ் லீகலாக ஏதாவது ஒன்று கிடச்சிரும், எப்படியாவது வந்துட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம், நம்ம பொண்ணு எதுக்காக இறந்தா நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போடு இந்த பேரண்ட்ஸ் இருக்காங்க. இப்போ இந்த எதிர்பார்ப்பு இருக்கும்போது எங்கேயோ ஒரு கார்னரில் ரீசன் தெரிஞ்சிடும், அப்போ அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் வந்துடும், இதனால தான் நம்ம பொண்ணு இப்படி பண்ணிட்டாளா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தெரிஞ்சிடும்.
ம்.
ஏன்னா அந்த பொண்ணு தான் அவங்க ஃபேமிலியோடைய விஷயத் அவங்கள வந்து மேலே கொண்டு வந்திருக்கான்னும் போது அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு மேலே அவங்க பேரண்ட்ஸோடைய அந்த ஒரு அஃபெக்ஷன்ன்றது வந்து ஜாஸ்தி இருந்திருக்கலாம். இன்னொன்று, அந்த பொண்ணு வந்து எந்த அளவுக்கு நல்லா வரும்போது பேரண்ட்ஸும் வந்து அவங்கக்கிட்ட நீ இன்னும் நல்லா பண்ணலாம், நீ இன்னும் செய்ய, நீ இன்னும் பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு பேரண்ட்ஸ் சைட்லேருந்து ஒரு கெரியர் க்ரோ பண்ணும்போது நீ வேறு வேலை பாரு, இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பாதி, இன்னும் கொஞ்சம் செட்டில் ஆகேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷரும் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவுமே தப்பாயிடுச்சோ, நம்ம வந்து அவளை வந்து நம்ம ப்ரெஷர் பண்ணியிருக்க கூடாதோ அப்படின்னு கூட அவங்க நினச்சிருக்கலாம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு தோணும்போது பொண்ணு இறந்துட்டா அப்படின்னா அதுக்கான ஒரு பதில் கிடைக்க போகுதுன்ற ஒரு எதிர்பார்ப்போட ஒரு பேரண்ட் இருக்கும்போது அந்த கேஸ் வந்து என்ன ஆகுது, it's coming like no reason, எதுவுமே இல்லை, இது ஒரு சூசைடல் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விடும்போது இது ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா ரொம்ப வருஷமாக வெயிட் பண்ணுறாங்க. I think ரீசெண்டாக தான் அவர் வெளியே வந்தாருன்னு நினைக்கிறேன் அந்த கேஸ்லேருந்து.
ம். ஆமாம்மா, ரீசெண்டாக வந்தது.
So I think that is the point where it hit hard. அந்த ஒரு விஷயம் அவங்கள ஹர்ட், அது வந்து ரொம்ப ஹார்டாக ஹிட் ஆயிருக்கும். ஏன்னா அவங்க இதை சூசைடே இல்லை, இது ஒரு மர்டர் தான் அப்படின்னு அவங்க மைண்டுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
ரிஜிஸ்டர்.
ஸோ இது எப்படியாவது அப்படி தான் வரும்ன்ற மாதிரி இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு அந்த ரிசல்ட் வர வரைக்கும், அந்த விஷயம் தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அவங்க அப்பா வந்து ஒரு ஹோப் வச்சுருந்துருப்பார். ஸோ ஒன்ஸ் அந்த ஹோப் உடையுது அப்படின்னும் போது அதுதான் அவர் இன்னும் கம்ப்ளீட் டிப்ரெஷனுக்குள்ளே கொண்டு போயிருக்கலாம். பட் இன்னொன்று அவருக்கு வந்து வேறு வேறு, அதாவது அந்த பொண்ணு இறந்ததுலேருந்தே அவருடைய மைண்டு மென்டல் ஹெல்த் எப்படி இருந்துச்சுன்னு நமக்கு தெரியல. ஸோ அவருக்கான சப்போர்ட் சிஸ்டம் எப்படி இருந்துச்சு, அவங்களுக்கு என்ன மாதிரியான சப்போர்ட் அவங்க ரிலேட்டிவ்ஸ்லேயோ இல்லை மற்ற விஜய் இது சித்ராவுக்கு தெரிஞ்சவங்க எந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் சிஸ்டமாக இருந்திருக்காங்க. நிறைய பேர் போயிட்டு இன்டர்வியூஸ்லாம் எடுத்தாங்க, ஓகே. பட் அந்த பேரண்ட்ஸுக்கான மென்டல் ஹெல்த்தை வந்து ஹேண்டில் பண்ணிக்கிறதுக்கான சப்போர்ட் கொடுக்கப்பட்டுச்சா அப்படின்னு தெரியல. அந்த பெண்ணை இழந்ததுக்கான அந்த ஒரு வழியிலேருந்து அவங்கள வந்து ஓரளவுக்கு மீட்டு கொண்டு வரதுக்கு ஏதாவது கவுன்சிலிங் ப்ராசஸை வந்து அவங்க அட்டன் பண்ணாங்களா, க்ரீஃப் கவுன்சிலிங், அது எதுவுமே நமக்கு தெரியல. அப்படின்னும் போது இது வந்து ரொம்ப வந்து வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம், ப்ளஸ் யோசிக்கப்பட வேண்டிய விஷயம். ஒரு செலிப்ரிட்டியோட பேரண்ட் அவங்களால வந்து அவங்க மனநிலையை வந்து அவங்க வந்து ஹோல்டு பண்ணிக்க முடியாமல் இந்த மாதிரி ஒரு ஏமாற்றம் வரும்போது அவர் சூசைடுன்னு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவரால் தாங்கிக்க முடியாமல் இந்த விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
பட் இது வந்து சொல்யூஷன் இல்லை. அவங்க என்ன நினச்சிட்டாங்க, இனிமேட்டு இதுக்கு சொல்யூஷன் கிடையாது, இனிமேட்டு இது வந்து பொண்ணு suicide தான் பண்ணிட்டான்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து இனிமேட்டு நம்ம வெயிட் பண்ணி எந்த யூஸும் கிடையாது, என் பொண்ணு போன இடத்துக்கே நானும் போயிடுறேன், இந்த மாதிரி தான் அவங்க மைண்ட் எல்லாமே வந்து போயிருக்கும். ஸோ அவர் பேசும்போது ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஹிண்ட் கொடுத்துருப்பார், எங்கேயாவது ஹிண்ட் கிடச்சிருக்கும், ஹிண்ட் இருந்திருக்கும்.
ம்.
அவருக்கான சப்போர்ட் சிஸ்டம், அதாவது இந்த மாதிரி டிப்ரெஷனுக்குள்ளே இருக்கிறவங்களோ இல்லை இந்த மாதிரி ரீசெண்டாக யாரையாவது இழந்தவங்க, அப்பாவை இழந்தவங்க, அம்மாவை இழந்தவங்க, இல்லை குழந்தைங்களை இழந்தவங்கன்னு வரும்போது எனக்கு தெரிஞ்ச இம்மீடியட்டாக அவங்களுக்கு ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப் கொடுக்குறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ப்ளஸ் ஃபேமிலி சப்போர்ட்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வந்து எனக்கே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். ஏன்னா இந்த மாதிரி
பொண்ணு இருந்து 4 வருஷத்துக்குள்ள அப்பா அது.
இல்லை இந்த மாதிரி செலிப்ரிட்டிஸ் வந்து suicide பண்ணிக்கிறதே வந்துட்டு அவங்களுக்கான ஒரு ஹெல்ப் வந்து இருக்குது அப்படின்றது யாருமே சொல்லலையா அப்படின்றது தான். கண்டிப்பாக அவங்க வந்து கவுன்சிலிங் எடுத்துக்கிறதுல தப்பு கிடையாது. என்னுடைய ரிக்வெஸ்ட்டாக கூட நான் சொல்வேன். செலிப்ரிட்டிஸ் நிறைய பேருக்கு கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ்ஸும் சரி, டிப்ரெஷன் லெவலும் சரி, நார்மல் பீப்புளை விட அதிகமாக இருக்கும். அப்படின்னும் போது உங்களுக்கான ஹெல்ப்பை நீங்கள் எடுத்துக்கிறதுல நீங்கள் வந்து ஹெசிடேட் பண்ணாதீங்க. இது வந்து மென்டல் ஹெல்த்து கவுன்சிலிங் போகிறது அப்படின்றது வந்து நான் பைத்தியமாக இருக்கிறதுனால தான் கவுன்சிலிங் போகிறேன்னு அர்த்தமே கிடையாது. எனக்கு ஹெல்ப் வேணும், சம்திங் is bothering me, எனக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து டிஸ்டர்ப்டாக இருக்குது அப்படின்றது அதிலேருந்து உங்களை வெளியே கொண்டு வர்றதுக்கு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கும்போது அவங்கக்கிட்ட நம்ம போய் ஹெல்ப் கேட்டுக்கிறதுல தப்பு இல்லை. அண்டு சொசைட்டியும் வந்துட்டு கவுன்சிலிங் எடுக்கிற செலிப்ரிட்டிஸை நீங்கள் மாறி ஒரு மாதிரி பேசுகிறத நீங்கள் ஸ்டாப் பண்ண, அந்த கமெண்ட்ஸுக்கும் ஒரு யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோன்ற பயத்தில் தான் இந்த செலிப்ரிட்டிஸ் க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க அவங்களையே.
ம்.
ஸோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்காமல் பிரேக் பண்ணி அந்த ஸ்டிக்மாவை வந்து பிரேக் பண்ணி நீங்கள் வெளியே வந்து உங்களுக்கான ஹெல்ப்பை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸை ஹேண்டில் பண்ணிக்கிறதுக்கான இந்த ஸ்டெபிலிட்டியும் உங்களுடைய இமோஷனல் ஸ்ட்ரென்த்து, உங்களுடைய கான்ஃபிடென்ஸ், உங்கள் மேலே இருக்கிற ஒரு ட்ரஸ்ட் ஃபேக்டரையும் நீங்கள் பில்ட் பண்ணி இதிலிருந்து நீங்கள் வெளியே வரலாம். ஏன்னா இது suicide லெவல் வரைக்கும் போகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. எவ்ரிபடி ஒரு suicide பண்ணிக்க போகிறவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் அவங்க டிஸ்டர்ப்டாக இருக்காங்க, என்னைக்கா இருந்தாலும் ஏதோ ஒன்று பண்ணிடுவோம். ஏன்னா அந்த தாட் வந்திருக்கும் ஏதாவது ஒரு கட்டத்தில், ஒரு தடவையோ இல்லை ரெண்டு தடவையோ ரிப்பீட்டடாக அந்த தாட் வந்துட்டாலே ப்ளீஸ் கெட் ஹெல்ப். நீங்கள் க்ளோஸ்டாக இருக்காதீங்க. இதுதான் என்னுடைய இது.
ஆனா வந்து இப்ப suicide பண்ண போறோம் அப்படின்ட்டு ஒரு சில பேர் வந்து ஒரு ஒரு சண்டையில வந்து சொல்லுவாங்க, நான் இந்த மாதிரி நான் சாக போறேன், எனக்கு வாழ பிடிக்கல அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய தடவை சொல்லிட்டே இருக்கிறதுனால அதை வந்து சரியா அவங்க வந்து அதை ஒரு ஒரு இதுவாகவே எடுத்துக்க மாட்டாங்க. ஓகே இவர் சும்மா தான் சொல்றாங்கன்ட்டு. ஆனா நிஜமாலே அவங்க அந்த ஒரு இதுல போய் இறந்துட்டாங்கன்னும் போது அவங்க வந்து ஒரு கில்ட் ஃபீல் பண்றாங்களே. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க மேம்?
நான் suicide பண்ணிக்க போகிறேன்னு சொல்லும்போதே அது வந்து 10 தடவை சொன்னாலும் suicide பண்ணிக்கல அப்படின்னா அவங்க வந்து சும்மா சொல்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது.
ம்.
எனக்கு இந்த இடத்துல பிடிக்கல, எனக்கு வாழ பிடிக்கல அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் suicide பண்ணிக்கிறதுக்கு தைரியம் இல்லையா இருக்கும். ஓகே, ஸோ அதனால் வந்துட்டு suicide பண்ணிக்கிறவங்களாம் தைரியசாலியா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை.
ம்.
suicide அதாவது என்னுடைய உயிரை நான் எடுத்துக்கிறதுக்குமே ஒரு விதமான ஒரு புஷ் வருது. அந்த ஒரு புஷ், அந்த ஒரு ஸ்ட்ராங் விஷயம் எப்போ வரும்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து பிரேக் ஆகும்போது, இதை விட இது பெட்டரோ, இதை விட நான் இல்லாமல் இருக்கிறது பெட்டரோ அப்படின்ற தாட் ப்ராசஸ் வரும்போது தான் அதை வந்து தைரியமாக அவங்க செய்கிறாங்க.
ம்.
ஆனால் அந்த தைரியத்துக்குள்ளே அவங்கள நம்ம புஷ் பண்ணவே கூடாது.
அதுக்கு முன்னாடியே அவங்க அந்த சைன்ஸ் கொடுப்பாங்க. எனக்கு இது பிடிக்கல, வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி இருக்குது. இப்படியெல்லாம் ஒருத்தவங்க நம்மக்கிட்ட பேசும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அவங்களுக்கான ஒரு மோட்டிவேஷன்ஸ் நீங்கள் கொடுக்கணும். அவங்கள அதிகமாக நீங்கள் வந்து ஆமாம் சும்மா சும்மா இப்படியே சொல்லிட்டு இருக்காத, வேறு வேலையை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை நெக்லெக்ட் பண்ணாமல் அவங்க கூட உட்காந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க ஏன் அப்படி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய ப்ராப்ளமை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கான ஹெல்ப் நம்ம கொடுக்கலாம்.
ம்.
ஸோ நான் suicide பண்ணிக்க போகிறேன், suicide பண்ணிக்க போகிறேன்னு ஒருத்தவங்க சொல்லும்போது, ஆமாம் இவ பிளாக்மெயில் பண்ணுறா, என்னை மிரட்டுறா, எஸ் அந்த மாதிரி சொல்கிறவங்க இருக்காங்க.
ம்.
பட் ஏன் அந்த வேர்டை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க? சில பேர் இதை வந்து அவங்களுக்கு பெனிஃபிஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. பட் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த வார்த்தை வருது அப்படின்னாலே ஒன்று பெனிஃபிஷியல் என்னுடைய பெனிஃபிட்டுக்கும் சரி, ஒருத்தவங்க பிளாக்மெயில் பண்ணுறதுக்கும் அதை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அப்படியே அதை யாராவது யூஸ் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கான ஹெல்ப் தேவைன்றதை அவங்கள சுற்றி இருக்கிறவங்க உணர்ந்து we have to help. இந்த சூசைடல்ஸ் ரேட்ஸை நம்ம கண்டிப்பாக கம்மி பண்ணி ஆகணும். அண்டு இது வந்து ஒரு சொசைட்டியோடைய ரெஸ்பான்சிபிலிட்டியாகவும் நான் இதை பார்க்குறேன். ஸோ அதனால தான் இந்த டாபிக் நம்ம இதில் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினச்சது. ஏன்னா யாராவது ஒரு செலிப்ரிட்டி அந்த மாதிரி பண்ணும்போது தான் அந்த விஷயத்தையே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோமோன்னு கூட எனக்கு தோணுது.
கண்டிப்பா மேம்.
ஸோ suicide அப்படின்றது செலிப்ரிட்டிஸ் மட்டும் கிடையாது, நிறைய காமன் பீப்புள் பண்ணுறாங்க, நிறைய குழந்தைங்க பண்ணுறாங்க. நான் வந்து ஒரு தடவை என்னை வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் என்னை கூப்பிட்டாங்க. என்ன அப்படின்னா, ஒரு 10th standard student, 12th standard student வந்து மாடியிலேருந்து குதிச்சுட்டாங்க, ஸ்கூல் மாடியிலேருந்து அப்படின்ட்டு. நான் அந்த பொண்ணுக்கிட்ட போய் பார்க்கும்போது, ஏம்மா எதனால் இந்த மாதிரிலாம் உனக்கு தோணுச்சு அப்படின்னா, இல்லை நான் வந்து மேக்ஸில் கம்மி மார்க் வாங்கிட்டேன், நான் யூஸ்வலாக கம்மி மார்க் வாங்கினதே கிடையாது, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கிண்டல் பண்ணாங்க அன்றைக்கி, எனக்கு வந்து ச்சே இதை விட நம்ம வந்து இல்லாமல் இருக்கிறது தான் பெட்டர் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸோடைய ஒரு கமெண்ட், ஒரு விஷயம், என்னடி எப்போவுமே நீ ஏன் இந்த மாதிரி மார்க் வாங்கிட்ட, கம்மி மார்க் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஹைலைட் பண்ணப்படுது இல்லையா? நம்ம பண்ணுற ஒரு விஷயம் என்றைக்கு ஹைலைட் ஆகுதோ அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருது. ஸோ அப்போது அந்த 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 பொண்ணை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாச்சு. ஏன்னா மல்டிபிள் ஃப்ராக்சர்ஸ், அவங்க அந்த பொண்ணு ரெக்கவர் ஆகிறதுக்கே கிட்டத்தட்ட 6 to 8 months ஆகும். அப்போ அந்த பொண்ணுடைய படிப்பு போச்சு, அவளுடைய லைஃப் போச்சு. அண்டு அதுக்கப்புறம் அவள் படித்து அவள் என்ன வேணாலும் வெளியே வரலாம். பட் அந்த 8 மந்த்ஸோடைய பெயின், அந்த ஒரு ஃபிசிக்கல் பெயின் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள்ஃபுல். எதுக்காக இதுக்கு இந்த பெயின் அனுபவிக்கிறதுக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் உங்கள் மேலே ஒரு கான்ஃபிடென்ட் வச்சு அடுத்த தடவை பாரு நான் என்ன படித்து எப்படி நான் காட்டுறேன்ற அந்த ஒரு வைராக்கியத்துக்குள்ளே போகாமல், உங்களை நீங்கள் வந்து உங்களுடைய டேலண்ட்டை நீங்கள் எக்ஸிபிட் பண்ணுறதுக்குள்ளே போகாமல் இந்த மாதிரி நீங்கள் உடஞ்சி போகிறீங்க அப்படின்னா, I think it should start from parenting. Parents parenting பண்ணும்போதே அந்த குழந்தைங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட், அந்த ஸ்பேஸு, அவங்களுடைய பிரச்சனைகளை நம்மக்கிட்ட சொல்ல வர்ற அந்த ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோனை வந்து ஃபேமிலியில் நம்ம ஏற்படுத்தணும் அப்படின்றது வந்து இங்கே நம்ம ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் க்ரியேட் பண்ணோம்னா நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு என்றைக்குமே எனக்கு நான் சொல்கிறத கேட்குறதுக்கு ஒரு ஆள் இருந்தாலே I think suicidal rates will go down.
Yes ma'am. ஆனால் மெயினாக வந்து பேரண்ட்ஸ் தான் மேம் நான் ஒரு ரீசன் சொல்வேன். ஏன்னா வந்து பசங்க ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அவங்கள அதையே வச்சு சுட்டி சுட்டி காட்டுறது, அவங்கள வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுற மாதிரி மற்றவங்க கூட கம்பேரிசன் பண்ணி பேசுறது, இதனாலேயே மோஸ்ட் ஆஃப் பேரண்ட்ஸோட சில்ட்ரன்ஸ் எல்லாருமே இந்த ஒரு மைண்ட் செட்டு தான் மேம் வராங்க. இது உண்மைங்களா?
யூஸ்வலாக பேரண்ட்ஸ் வந்து ஒரு விஷயத்தை கண்டிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கண்டிக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் ஃபெயிலியரை அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் வச்சுக்கக்கூடாது. எப்போவுமே வந்துட்டு ஃபஸ்ட் ரேங்க் தான் வாங்கணும், எப்போவுமே நல்லா தான் படிக்கணும் அப்படின்றது இல்லை. அந்த குழந்தையோடைய கெப்பாசிட்டி என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை அப்ரிஷியேட் பண்ணி அதுலேருந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரியான ஒரு பேரண்டிங்காக இருந்தால் நிச்சயமாக ஒரு ஃபெயிலியர் வரும்போது அதுலேருந்து நான் இன்னும் பெட்டராக பண்ணுவேன், எனக்கு என் மேலே எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படின்றத பேரண்ட்ஸ் வந்து கொடுக்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கம்பேரிசனை வந்து பாசிட்டிவ் கம்பேரிசனாக எடுத்துக்கலாம். எப்படின்னா இன்னொருத்தவங்களோட கம்பேர் பண்ணக்கூடாது. நீ முன்னாடி இந்த மாதிரி பண்ண, இப்போ நீ இதை பெட்டராக பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு self comparing of the improvement, comparing of எதை என்னால் பண்ண முடியல அப்படின்றது கிடையாது, எது என்னால் பண்ண முடிஞ்சுது அப்படின்ற அந்த ஒரு கம்பேரிசன், செல்ஃப் கம்பேரிசனை வந்து அவங்க புரிஞ்சுக்கிறச்சு அதை அனலைஸ் பண்ணி எது பெட்டரு, எது எனக்கு பிடிக்கும், எது நான் என்னால் பண்ண முடியுது, எதில் நான் எக்ஸ்பர்ட்டுன்றதை குழந்தைங்களை தெரிஞ்சிக்க வைக்கிறதும் அங்கேருந்து அவங்கள கொண்டு போகிறதுன்றது வந்து ஒரு பேரண்ட்டோடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி ஒரு positive parenting and supportive parenting இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான இந்த குழந்தைங்களுக்குள்ள இந்த மாதிரி சுவிசைடல்ஸோ இல்லை இன் ஃப்யூச்சரில் அவங்க உலகத்துக்குள்ளே போகும்போது அவங்க சந்திக்கிற பிரச்சனையை பார்க்கும்போது அதிலிருந்து விலகிக்கணும், எஸ்கேப் ஆகிடணுன்ற இந்த suicidal thoughts வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணலாம். ஸோ இதை வந்து நம்ம ரொம்ப டீப்பாக பார்க்கணும் அப்படின்னா ஹெல்ப் தேவை. ஹெல்ப் கேட்கறதுக்கு ஹெசிடேட் பண்ணாதீங்க. வீட்டில் இருந்தே ஒரு கான்ஃபிடென்ட் பில்டிங்கை வந்து நீங்கள் இன்கல்கேட் பண்ணுங்கள் பேரண்ட்ஸாக. ப்ளஸ் யாருமே எந்த ஒரு இண்டிவிஜுவலுக்கும் தன்னுடைய உயிரை எடுத்துக்கிறதுக்கான உரிமை கிடையாது. அந்த உரிமை உங்களுக்கு இல்லை அப்படின்னும் போது வாழ்கிறதுக்கான உரிமை தான் உங்களுக்கு. அப்போ அந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு என்ன வழியோ அதை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுமே தவிர்த்து கடவுள் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் பண்ண தேவையில்லை. எல்லாரும் இந்த உலகத்தில் விட்டு ஒரு நாள் போகணும் தான், ஆனால் அதை நானாக செய்யக்கூடாது, அது உங்களுடைய ரைட்ஸ் கிடையாது. ஸோ ஸ்டார்ட், நீங்கள் வாழ்கிறதுக்கு என்ன முயற்சி எடுக்கணுமோ அதை நீங்கள் செய்கிறது தான் என்னுடைய request.
Thank you so much ma'am. Seriously இந்த டாபிக் வந்து இப்போ எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும் இந்த வீடியோ வந்து. ஸோ பர்ஃபெக்டாக சொன்னீங்க, ரொம்ப நன்றி ma'am.
Thank you.